Wabco நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். நீங்கள் பிஇ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,920 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,625 ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் 1500 ரூபா உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,425 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா மந்த்லி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் டியூட்டிக்கான சம்பளம் தான் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி பார்க்குறீங்கன்னா அதற்கான அமௌண்ட் உங்களுக்கு தனியாக வரும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான் இருக்கும். இந்த நிறுவனத்துக்கு சென்னையில் 2 பகுதிகளுக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. அதிக அளவில் ஆட்கள் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் மற்றும் மகேந்திர சிட்டிக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.